இப்போ இந்த சீரியலில் ஈஸ்வரி வந்து ரொம்ப சந்தோஷமாக தாத்தாக்கு பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணுறாங்க. ஓ, இதுக்காக தான் பன்னெண்டு பன்னெண்டு படுத்துட்டு இருந்தியா பன்னெண்டு மணி வரைக்கும் அப்படின்னு தாத்தா கேட்க, ஆமாங்க இன்னும் நீங்கள் முப்பது நாற்பது வருஷம் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருப்பீங்க அப்படின்னு ரொம்ப தான் உனக்கு ஆசை அப்படின்லாம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்ச உடனே ஜெனி, செழியன், அப்புறம் இனியா அப்படின்னு எல்லாருமே வந்து விஷ் பண்ணிவிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அப்போ ஜெனி வந்து சொல்கிறாங்க, உங்களை நைட்டே வந்து விஷ் பண்ணிட்டு போ பன்னெண்டு மணிக்கு, ஆனால் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தான் பண்ணலை அப்படின்னு ஜெனி சொல்ல, நான் என்ன சின்ன குழந்தையா, எனக்கு என்னமா பர்த்டே அப்படின்னோடனே, சின்னவங்களோ பெரியவங்களோ பர்த்டேனா ஸ்பெஷல் தானே அப்படின்னு செழியன் சொல்ல எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்யாட்ட போய் தனியாக பேசுகிறாரு செழியன். அப்பா கேட்குறாரு, எழில் வந்து வருவானாமா, என்னம்மா சொல்கிறீங்க, கூப்பிட்டீங்களா அப்படின்னா, இல்லை பாட்டி கூப்பிட்ருப்பாங்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யா. அப்போ என்னம்மா நினைக்கிறேன்னு சொல்கிறீங்க, இப்போ எழில் வரமாட்டானா, உங்களுக்கு தானே எழிலை பற்றி நல்லா தெரியும் சொல்லுங்கம்மா அப்படின்னா, நீ சொன்னதுலேயே பதில் இருக்குது, எழிலை பற்றி எனக்கு நல்லா தெரியும்ல, அவன் வருவான் அப்படின்ட்டு பேசாமல் இருக்காங்க பாக்யா. ஒரு பக்கம் இனியா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ஈஸ்வரி கிட்ட, அம்மா ஏன் இப்படி பண்ணான்னு தெரியல, வீட்டை விட்டு அண்ணனை வெளியில் போக சொல்லிருச்சு, எல்லாரும் இருக்கும் போது அண்ணன் மட்டும் இல்லை, அண்ணன் வந்து கோயிலுக்காவது வருவானா பாட்டி அப்படி இப்படின்னு வந்து இனியா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி வருவான், நான் தான் கூப்பிட்ருக்கேன்ல அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காரில் வந்து எல்லாரும் வந்து ஒன்றா கோயிலுக்கு கிளம்புறாங்க. இது தூரமாக நின்று கோபி பார்க்க, என்ன எல்லாரும் சந்தோஷமாக வெளியில் கிளம்புறாங்க போலியே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி கால் பண்ணி கேட்போம் எல்லாரும் எங்கே போகிறாங்கன்னு செழியனுக்கும் அதே மாதிரி இனியாவுக்கு மாறி மாறி கால் பண்ண ரெண்டு பேருமே காலை கட் பண்ணுறாங்க. இதனால் கோபி டென்ஷன் ஆகிறாரு. ஸோ வந்து எழில் வந்து கண்டிப்பாக கோயில் அதுக்கு முன்னாடியே இருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.